அதாவது மருந்துக்காக கூட நம்ம என்ன பண்ணணும், எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிட்றது, மருந்துக்காக மாமிசம் சாப்பிடுவது. அதாவது ஆட்டுக்கறி சாப்பிட்டா ரத்த சோகை. இப்போ ஆட்டுக்கறியில் ஆட்டோட இந்த ஆட்டு ஈரல்னு சொல்லுவாங்க, ஆட்டு ஈரலாக சோரட்டின்னு சொல்லுவாங்க, ஆட்டு சோரட்டி. அதை வந்து சாப்பிட்டாக்கா கல்லீரலாக அது பேர், அதை சாப்பிட்டாக்கா வந்து நல்லா ரத்த சோகை போகும் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரி மருந்துக்காக கூட பிற அதை உயிரினங்களை கொன்று அதை சாப்பிடக்கூடாது. மருந்துக்காக கூட மாமிசம் சாப்பிடக்கூடாது. மருந்துக்காக கூட பால் சாப்பிடக்கூடாது. மருந்துக்காக கூட இந்த மாதிரி நாட்டு வெல்லம்லாம் எடுத்துக்கூடாது. எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதையெல்லாம் மருந்துக்காக கூட எடுத்துக்கூடாது. அப்போ அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு என்பது தேவை. உடம்பு சரியில்லை, முயல் ரத்தத்தை எடுத்து நான் வந்து ஒரு மருந்து தயாரிச்சிருக்கேன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. முயல் ரத்தம், ஆட்டு ரத்தம், கோழி ரத்தம், இந்த மாதிரி மருந்து தான், மருந்துக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு மருந்துக்காக கூட பிற உயிரினங்களை கொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு என்பது வேறு, இது மருந்து கட்டுப்பாடு. மருத்துவத்தில் என்ன கட்டுப்பாடு அப்படின்னா, மருத்துவத்துக்காக மருந்துக்காக பிற உயிரினங்களை கொல்லாத. உனது உடலில் நோய் இருக்குது, அதை குணப்படுத்தணுங்கிறதுக்காக பிற உயிரினங்களை கொன்று அதில் அதை வந்து மருந்தாக சாப்பிடாத, மருந்தாக மாற்றியோ அல்லது மருந்தாகவோ சாப்பிடாத என்பது. இப்போ நிறைய நிறைய இப்போ ஆங்கில மருத்துவத்துலலாம் நிறைய மாமிசத்துலேருந்து எடுக்கப்பட்ட மருந்துகள்லாம் இருக்குது. அது மாதிரி நாட்டு வைத்தியத்துலேயும் இருக்குது. நிறைய மாமிசத்தை வந்து மருந்தாக மாற்றுகிற நடைமுறை. பால் வந்து சேர்க்கிறாங்க. பால் வந்து மனுஷங்க குடிக்கக்கூடாது. அது தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்கணும், தாய்கிட்டேருந்து மட்டும்தான் குடிக்கணும். அது 6 வயசு வரைக்கும் தான் தாய்ப்பால் குடிக்கணும். 6 வயசுக்கு அப்புறம் தாய்ப்பால் கூட குடிக்கக்கூடாது. வேறு எந்த ஒரு பாலும், மற்ற ஆட்டுப்பால் மாட்டுப்பாலுங்கிறது எப்போவுமே யாருமே குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி பாலுங்கிறது குடிக்கக்கூடாது என்பொழுது பாலையெல்லாம் மருந்தில் கூட பயன்படுத்தக்கூடாது. பால் ஊற்றி மருந்தாக கூட பயன்படுத்தக்கூடாது. இது வந்து மருத்துவ கட்டுப்பாடு, மருந்து கட்டுப்பாடு என்பது இதன் மூலம். உணவு கட்டுப்பாடு, இப்போ உணவில் நம்ம கட்டுப்பாடாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு நோயே வராது, நமக்கு பெருசாக மருந்தே தேவைப்படாது. அதனால் வந்து ஐயோ மருந்தை அதை சாப்பிட்டா நோய் குணமாகுமே, அப்போ எப்படி நம்ம சாப்பிட்லாமே, பால்லாம் சேர்த்து நெய்யெல்லாம் சேர்த்து ஒரு மருந்தை தயாரித்து சாப்பிட்டா ஒரு நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நெய்யெல்லாம் எடுக்கிறாங்கன்னா, அந்தளவுக்கு நோய்கள் வந்து பெருகும்போது தான் அவங்க வந்து இந்த மாதிரி மருந்துகளில் பிற மாமிசம், அதாவது நெய், பால், வெண்ணெய் இதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க மருந்துகளை தயாரிப்பதற்காக. வேறு வழி இல்லை, நோய்கள் பெருகிறதுனால தான். இப்போ நோய்களே இல்லாத ஒரு காலகட்டம் வரப்போகுது.
நோய்களே இல்லாத காலகட்டம் 2040-க்கு அப்புறம் வரப்போகுது, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அப்போ அவனுக்கு வந்து ஒரு மருத்துவத்திலும் ஒரு உணவில் கட்டுப்பாடாக இருப்பது ரொம்ப எளிது. உணவில் கட்டுப்பாடு தான் நோய்கள் இல்லாமல் வருவதற்கே காரணம். ஏன் அவங்களுக்கு நோய்கள்லாம் வராதுன்னா உணவில் கட்டுப்பாடாக இருப்பாங்க. இந்த மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், வெண்ணெய், நெய், தானிய உணவுகள் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு நோய்கள் வராது. அதனால் மருந்து கூட அவங்களுக்கு தேவைப்படாது. ஒரு நோய் வராதனால மருந்து கூட அவங்களுக்கு தேவைப்படாது. அப்படி இருக்கும்போது இருந்தாலும் ஏதோ ஒரு சிறு காயம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வகையில் அவங்க மருந்து தயாரிக்கிறாங்கன்னா கூட மருந்துலேயும் ஒரு கட்டுப்பாடு அவங்களுக்கு இருக்கணும். மருந்து தானே, மருந்துக்காக பால் சேர்த்துக்கலாமா, நெய் சேர்த்து ஒரு மருந்தை தயாரிக்கலாமா, நெய்யில் குழப்பி ஒரு மருந்தை குடிக்கலாமா, ஒரு சாப்பிட்லாமா, ஒரு பொடியை வந்து நெய்யில் நல்லா குழப்பி நெய் ஊற்றி குழப்பி அந்த பொடியை நல்லா சாப்பிட்லாமா, நக்கி சாப்பிட்லாமா அப்படின்ட்டு யோசிக்கக்கூடாது. அந்த மாதிரி மருந்தாக கூட ஒரு பால், நெய், வெண்ணெய், அப்புறம் ஒரு பிற உயிரினங்களோட மாமிசம் எதுவுமே எடுத்துக்கூடாது.